நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர்
சரி சரி, இப்படியே பார்த்துட்டே இருந்தா என்னங்க? சீக்கிரம் சொல்லுங்க, பொழுதே விடிஞ்சிட போகுதுங்க. சரி, எதுக்கு வர சொன்னீங்க? பார்க்க தானே வர சொன்னீங்க. பார்த்தாச்சுன்னா நான் கிளம்பட்டுமா?
ஜி, ஏன்டி இப்படி பறக்கிற போகிறேன் போகிறேன்னு? சரி, உனக்கு ஒன்று நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை தரேன். எனக்கு அதை போட்டு காமிக்கிறியா? நீ போட்டு காமிச்சாதான் நான் இந்த இடத்த விட்டு போவேன்.
அப்படி என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க போட்டு காமிக்கிற மாதிரி?
ஏய் இந்தாடி, ஏய் இந்த கவரில் புடவை இருக்கு, எனக்காண்டி ஒரு 10 நிமிஷத்தில் கட்டிட்டு வந்து காமிக்கிறியா? ஏய் ப்ளீஸ்மா, எனக்காண்டி. வீட்டில் போய் கட்டிட்டு வா, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். Please D.
ஏன்டா ரகு இப்படி கெஞ்சுற? பாவமா இப்படி மூஞ்சி வச்சுட்டு கேட்காத ரகு. என்னம்மா இப்போக்கி முடியுமா? வேணா நான் கட்டிட்டு கோயிலுக்கு வரட்டுமா ஈவினிங்? அப்போக்கி மீட் பண்ணுவோம்டா. இப்போக்கி வேணாம்டா, நான் கட்டிட்டு வர கொஞ்சம் நேரம் ஆகும்டா, புரிஞ்சுக்குமா?
என்னடி ஆசையாக வாங்கி கொண்டாந்து கொடுத்து கட்டிட்டு வாடின்னா முடியாதுங்கிற. சரி சரி, கோயிலுக்கே கட்டிட்டு வா, நான் அங்கே மீட் பண்ணுறேன்.
மூஞ்சி இப்படி வச்சுக்காதடா. சரி இரு, நான் கட்டிட்டு வரேன். எனக்கு தெரிஞ்ச அப்போ தான் கட்டிட்டு வருவேன். கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், நீ அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்க சரியா?
ஏய் நீ முதல்ல கட்டிட்டு வாடி. கட்டுறேன்னு சொன்னதான் எனக்கே ஒரு இதாக இருக்குது. சரி கட்டிட்டு வா, பார்க்குறதும் எப்படி பார்க்குறது எனக்கு தெரியும். சீக்கிரம் போமா.
சரி குடுடா.
ஐ, நம்ம நினச்ச அப்படியே என் செல்லக்குட்டிக்கு சாரி வாங்கி கொடுத்து முத முதன்னு கட்டிட்டு வர போறா. ஐயோ எப்படி இருக்கோ தெரியல. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்.
ஓய் ரகு மாமா.
உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை.
ஏய் செல்லக்குட்டி, வாவ், ஏய் ரொம்ப அழகா இருக்குடி. ஏய் கொஞ்சம் பக்கத்துல வாயேன்.
ஆஹா, நான் மாட்டேன், நான் வரலங்க. பக்கத்தில் வந்ததுக்கு முதல்ல என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும், நான் வர மாட்டேன்.
வாமா. ஏய் அவ்வளோ தூரத்தில் நின்னா நான் எப்படி ரசிப்பேன்? கிட்ட வந்தால் தானே உன்னை ரசிப்பேன். கிட்ட வாமா.
சரி சரி வரேன் இருங்க.
செல்லக்குட்டி சந்தியா, செம்மையா இருக்குடி இந்த சாரி. சூப்பராக கட்டியிருக்க, சூப்பராக இருக்குமா. ஏய் இப்படி வந்துறேன் என் கூட, போய் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏய் வாடி.
ரொம்ப சௌரியம்தான். வரேன் கல்யாணம் பண்ண. பிச்சு போடுவேன் பிச்சு. அப்படியெல்லாம் இல்லை, ரெண்டு பேர் வீட்லேயும் பேசி தான் மேரேஜ் பண்ணிக்கணும். இப்படியே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் முடியாது.
சரி சரி, அது சரி. என்னடி கூடையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க அர்ச்சனை கூட? எது கோயிலுக்கு எதுவும் போறியா என்ன?
ஏய், அது ஏம்மா கேட்குற? புடவை கட்டி கிளம்பிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்கள் அம்மா கிளம்பிட்டாங்க. என்னடி புடவையெல்லாம் கட்டி கிளம்பிட்டு இருக்க, எங்கே போகிற அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ரகு. அதனால என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியாமல், அம்மா கோயிலுக்கு போகிறேன், ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், அதனால் நான் கோயிலுக்கு போகிறேம்மா, காலையில வெள்ளனே போகிறேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன் ரகு. இல்லைன்னா வச்சுக்கோங்க கண்டிப்பாக விட்டுருக்க மாட்டாங்க. சரி சரி, நான் அப்படியே கிளம்பிட்டேன். சரி ஒரு தான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். நீங்கள் கிளம்புமா, நீ கிளம்பு.
சந்தியா வாயே, பக்கத்தில் வாடி, இங்க வா.
ஏம்மா என்னாச்சு? என்ன
ஏய், இங்க வாடி, கிட்ட வாயே, சொல்கிறேன் என்னன்னு.
என்ன ஆச்சு இவனுக்கு? சரி வேண்டாம், கிட்ட போய் பார்ப்போம்.
நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே. ஏதோ ஏதோ வலி எந்தன்னை மூலங்களிலே. மழை.
செல்லக்குட்டி ரொம்ப அழகா இருக்கடி தங்கம். சரி, ஒரு ஐஸ்கிரீம் கூட.
அடி வாங்குவீங்க. இது சொன்னதான் இவ்வளோ பக்கமாக கூப்பிட்டீங்களா? முடியாது.
சரி, உனக்கு முடியாதுன்னா நீரு, நான் கொடுத்துக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் வேண்டாங்க. அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் வேண்டாங்க. ஐயோ விடுங்க, என்ன பண்றீங்க மாமா? ரகு மாமா, வீட்டு மாமா. சும்மா அது சரி, நான் போகிற விடுங்க. கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன இந்த மாதிரி பண்ணுறீங்க? சரி பொழுது விடிஞ்சிட்டு போகுது, நீங்கள் கிளம்புங்க முதல்ல. ஐயோ போமா
சரிடா செல்லம், நீ கிளம்பு, பத்திரமா போ. வேணா நான் கோயிலுக்கு வரவா?
ஷோ, அதெல்லாம் வேண்டாம் மாமா. நான் வீட்டுக்கு போயிட்டு மறுவாட்டி ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு மறுவாட்டி நான் கோயிலுக்கு போய்க்கிறேன். இப்போதைக்கு வேண்டாம், நீங்கள் போங்க.
ஏம்மா மறுபடி வீட்டுக்கு போகிறேங்கிற? வீட்டுக்கு போனால் அம்மாக்கு பேச மாட்டாங்களா என்ன?
அதுக்கு தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணீங்க? ஆ? இதோட நான் எப்படி போவேன்? நீங்கள் போங்க முதல்ல.
சரி சரி, கோச்சிக்காத, போயிட்டு கால் பண்ணுறேன், அட்டன் பண்ணு.
ம், சரி கிளம்புங்க.
சரி, போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பக்கத்தில் வாயேன்.
ம், கொலை பண்ணிடுவேன் உங்களை. கிளம்புங்க நீங்கள் முதல்ல.
ஏடி, சும்மா தான் கூப்பிட்டேன். சரி பாய் செல்லம், பாய்டி.
பெண்ணே, ஏ பெண்ணே, உன் வளைவுகளில் தொலைவது போலே இருக்குகிறேன், இடையினிலே இருக்குகிறேன், கனவிதுதானா திருங்குகிறேன்.